ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி சேமிப்பு, மாத சேமிப்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு வருட சேமிப்பு போட்டுட்ருக்குறோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வார சேமிப்பு. வார சேமிப்பில் எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் கொடுத்து வச்சுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி தலைப்பு வந்து வார சேமிப்பு. அரை கிராம் முதல்ல நம்ம நகை வாங்கலாம். இந்த வாரம் வாரம் நம்ம சேமித்து வச்சு அரை கிராமில் இருந்து நகை வாங்கலாம். கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு எப்பயுமே நான் நம்பிக்கை வைக்கணும்னு சொல்லுவேன். இப்பயும் அதை தான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் வாரம் முதல் வாரம் முந்நூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாவது வாரம் முந்நூற்றம்பது ரூபா, மூணாவது வாரம் முந்நூற்றம்பது ரூபா, நாலாவது வாரம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. நாலு வாரம் சேர்ந்தது ஒரு மாதம். அப்போ நாலு வாரம் நம்ம முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா சேர்த்து வச்சோம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவா நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். சேமிப்பு இருக்கும். இதை இந்த முந்நூற்றம்பது ரூபாயை நீங்கள் டெய்லியும் ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சாலும் சரி, இல்லை வார சம்பளம் அப்படின்னா வாரம் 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 முந்நூற்றம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளால் இந்த அச்சீவ் பண்ண முடியும், இந்த ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மாதம் நாலு மாதத்தில் நாலு இன்ட்டு ஆயிரத்தி நாலு நாலே மாதத்தில் ஐயாயிரத்தி அறநூறுவா நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். அப்போ அரை கிராம் நம்மளால் வாங்க முடியும். ஒரு கிராம் எட்டாயிரத்துலேருந்து எட்டு ஐநூறு வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்க. அதில் பாதி நம்மளால் அரை கிராம் வாங்க முடியும். ஒரு கிராமில் நம்ம gold coin வாங்கலாம், இல்லை ஸ்டெட்டு கூட இருக்குது, ஸ்டெட்டு இருக்குது, ரிங் இருக்குது. இந்த மாதிரி அரை அரை கிராம் நம்மளால் ஒரு பவுனாக எடுத்து சேமிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு அரை கிராம்னாவது நம்ம எடுத்து சேர்த்து வைக்கலாம். இதே மாதிரி நாலு மாதத்துக்கு ஒரு தடவை அரை கிராம் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம நாலு மாதம் ஒரு வருஷத்துக்கு நாலு நாளாக போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மூணு தடவை நம்ம அரை அரை கிராம் சேர்த்து வச்சிங்கன்னா அழகாக ரெண்டு கிராம் வரைக்கும் நம்மளால் சேமிக்க முடியும். சரிங்களா? வருஷத்துக்கு ஒன்றையிலேருந்து ஒரு ரெண்டு கிராம் நம்மளால் சேமிக்க முடியும். ஒன்றரை டு ரெண்டரை கிராம் நம்மளால் சேமிக்க முடியும் இந்த முறையை பயன்படுத்தினீங்கன்னா. அப்போ நாலு மாதத்துக்கு ஒரு தடவை ஐயாயிரத்தி இரநூறுனா மொத்தம் பன்னெண்டு மாதத்தை நான் நாலு நாலு மாதமாக பிரிச்சுட்டேன், பதினாறாயிரத்தி எண்ணூறுரூவா வருது. நீங்கள் மொத்தமாக இந்த பதினோராயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நாலு நாலு மாதமாக நம்மளால் சேமிக்க முடியாது. அப்போ நாலு மாதத்துக்கு ஒரு அரை கிராம் எடுத்து வச்சுடுங்க. அடுத்து ஒரு நாலு மாதம் ஆனதும் ஒரு அரை கிராம் எடுத்து வச்சுடுங்க. அப்புறம் ஒரு நாலு மாதம் கழித்து அரை அரை கிராம் எடுத்து வச்சிங்கன்னா இருக்கிற நகையை கொண்டு போய் நம்ம பயன்படுத்தி ஒரு பெரிய நகையாகவே எடுத்துக்கலாம். இல்லை இதே காயினை வச்சு கூட நீங்கள் வேறு அட்லீ நிறைய சேமித்து வச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சேமித்து வச்சுட்டு கூட எடுத்துக்கலாம். எப்போயுமே வந்து நம்ம டார்கெட் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கணும். இந்த கோல் நம்ம அச்சீவ் பண்ணணும், இதை நோக்கி நம்ம போகணும், நம்ம கையில் வந்துட்டு ஒரு பணம், நம்ம கையிலையும் ஒரு ஒரு கிராமோ அரை கிராமோ நகை இருக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட்டை வந்து நம்ம மைண்டில் எப்பயுமே டார்கெட் செட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு இதுவுமே நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஆல் கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே, நீங்கள் எந்த மாதிரிலாம் சேமிப்பு சேமிக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப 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 எளிய முறை தான். கண்டிப்பாக இதை நீங்கள் வார சேமிப்பாக பயன்படுத்துகிறவங்க அழகாக நீங்கள் இந்த இதை தொடரலாம். நீங்கள் நம்ம கையிலையும் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை அரை கிராம் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சேமித்து வைங்க. அரை கிராம் நகையிலேருந்து எடுத்து பயன் பெறுவோம். சரிங்களா? ஓகே, பாய் நண்பர்களே.